அனைவருக்கும் அன்பு வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த வாய்ப்பை அனைத்து உயிர்களுக்குமான தேவையான தண்ணீர் மாநாட்டை நடத்துவதற்கான பெரும் வாய்ப்பை வழங்கிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும், வருங்கால சட்டமன்ற வேட்பாளர் அன்பு அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுக்கும், என்னோடு பத்து நாட்களுக்கு மேலாக இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து நடத்தி கொடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய Naam Tamilar கட்சியினுடைய பூதலூர் ஒன்றியம், திருவையாறு ஒன்றியம் தொகுதி சார்ந்த உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு நீண்ட நெடிய ஆசை, கனவு, இது போன்ற ஒரு மாநாடு நமது மண்ணில் நடக்காதா என்று அந்த கனவு இன்று நிறைவேறி இருக்கிறது. எல்லாம் அரசியல் கட்சியும் இருக்கிறது, ஆனால் யாரும் மக்களுக்காக, மண்ணுக்காக, உயிரினங்களுக்காக பேசியதில்லை. இப்படி எல்லா உயிரினங்களுக்காகவும் பேசக்கூடிய ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அந்த பெரும் வாய்ப்பை, அந்த பெரும் தலைவனோடு நிற்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு பெரும் பங்களிப்பாக, பெரும் உதவியாக, பெரும் உடல் உழைப்பாக நின்றவர்கள் பலர். எல்லாருக்கும் பெயர் குறிப்பிட முடியாது. ஆகவே இந்த இடத்தை கொடுத்த ஐயா, பெருமைக்குரிய நாங்கள் ரொம்ப நேசிக்கக்கூடிய ஐயா குணசேகரன் அவர்களுக்கும், எந்நேரமும் எந்த உதவியும் நாங்கள் வந்து கேட்ட காவல்துறை தட்டாம உதவி செய்தாங்க. எங்களுக்கு என்னென்னலாம் அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு எங்களுடைய நன்றி, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. எங்களோடு இந்த மாநாட்டில் உழைத்த அத்தனை Naam Tamilar உறவுகள் தம்பிகளுக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.